அன்பு தமிழ் நேயர்களே, உலகவாழ் தமிழ் மக்களாகிய உங்கள் அனைவருக்கும் என் அன்பான பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் RS Prabhukanth. அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் 2025-26 அடுத்த ஒரு வருட காலங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கையில் இருக்க போகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். அன்பர்களே, வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வரக்கூடிய குரு பயிற்சி என்பது இதுக்கு முன் 12வது வீட்டில் இருந்தார். உங்களுடைய எண்ணம் செயல்களில் கொஞ்சம் தாமதங்கள், இழுபறிகள் அமைந்திருக்கும். கூடுதலான விரயங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள் உடனே கை கொடுக்காம பல விரக்திகளையும் சந்திச்சிருப்பீர்கள். தங்கள் குடும்பத்திற்காக எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளிலும் தோல்விகளும் சங்கடங்களாக அமையும் பொழுது அது மேலும் மேலும் வருத்தத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கின்றன. எந்த வகையில் நம்ம முன்னுக்கு வரணும், நம்ம எடுக்கிற முயற்சி நல்ல விதமாக முடிச்சிட்டா இந்த மாதம் இந்த வருடத்தோட பிரச்சனைகள் உடனே முடிவு கட்டி ஆக வேண்டும் என்ற உயர்ந்த லட்சிய கனவுகளோட வாழ்ந்து வரக்கூடிய அன்பு மிதுனராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பத்தை இதற்கு முன் இருந்த குருவோடு ஒப்பிடும் பொழுது ஜென்மத்தில் வரக்கூடிய குருவினால் கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நேயர்களே, குரு பெயர்ச்சி விதங்களை நம்ம பார்ப்போம். குரு பெயர்ச்சி வருகின்ற மே 11ஆம் தேதி 2025 குரு பகவான் இதனால் ரிஷபத்தில் பயணித்து வந்தவர் உங்கள் ராசியிலே வந்து இப்போ ஐக்கியமாக போகிறார். இது வாக்கிய பஞ்சாங்கம் அடிப்படையில். திருக்கணிதம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா 14/5/2025 3 நாள் டிஃப்ரெண்டில் அவர் பயிற்சி ஆகிறார். பலன்களை நம்ம எடுத்துக்குவோம். உங்களுடைய ராசியிலே வந்து புதனுடைய வீடாக விளங்கக்கூடிய உங்கள் ராசியில் குரு பகவான் வந்து அமைவது, அவர் 7க்கு 10க்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர். 7ஆம் வீடு 10ஆம் வீடு என்பது கலஸ்தரஸ்தானம், ஜீவிதஸ்தானம். இந்த இரண்டுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய குரு தன்னுடைய ராசியில வந்து அமைவதனால தன்னுடைய எண்ணங்கள், போராட்டங்கள் கொஞ்சம் கூடுதலாக ஏற்படும். மனக்கவலைக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். உங்களுடைய வேலையோ எதை வைத்து இந்த மனக்கவலைகள் வரும் என்று கேட்டிங்கன்னா, தங்களுடைய குடும்பத்தை நினைத்து ஒரு பங்கு இருந்தாலும் கூட மனைவியுடைய எண்ணத்தில் கூடுதல் அக்கறைகள் எடுக்க வேண்டும். மனைவிக்கு உடம்பு சரியில்லை என்றால் நீங்கள் ரொம்ப கவலைப்படக்கூடியவராக இருப்பீங்க. அவங்களுடைய நினைக்கக்கூடிய விஷயங்கள் சில மூமெண்ட் எல்லாமே தடைப்படும் பொழுது அது கூட உங்களுக்கு விரக்தியை கொடுக்கும். அதுபோன்று மனைவி உடல் நலத்தில் கூடுதல் அக்கறைகள் அவங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்பர்களே, உங்களுக்கும் மனைவிக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டால் உடனே சரி செய்து கொள்ளுங்கள். பெண்களாக இருக்கக்கூடிய தாய் குலங்கள், ஸோ வெரி எக்ஸலண்ட் மூமெண்ட், பிரில்லியண்ட்டான மூளை உள்ளவங்க. ஆண்களுக்கு எந்த வகையிலையும் சலிச்சவர்கள் கிடையாது மிதுனராசி பெண் தாய் குலங்கள். தன் குடும்பத்தை ஒத்தையாக நின்று கூட போராடி சாதிக்கக்கூடியவர்கள். அவங்க ஒத்தையாக நின்று வெரி பிரில்லியண்ட்டாக சாதிக்கக்கூடியவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன் நான். இது நடப்பு உண்மை. ஏன் இப்படிப்பட்ட அறிவு ஞானத்தை ஆண்டவன் அவங்களுக்கு கொடுத்திருக்கிறான்? அதாவது ராசிநாதனாக விளங்கக்கூடிய புதன் பகவான் வித்தைக்காரகன். அப்போ தன்னுடைய ராசிநாதனாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு சொல்லியா கொடுக்கணும். அப்படிப்பட்ட டேலண்ட், அழகாக பேசக்கூடிய திறமைகள் உங்கள்கிட்ட இருக்கும். பேச்சாற்றல் எந்த அளவுக்கு அதிகம் இருக்கோ அதே மாதிரி பணிவாகவும் பேசுவீர்கள், பரந்த மனசோடும் பேசுவீர்கள். இது உங்கள்கிட்ட இருக்கும். இந்த குணம்தான் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை உயர வைக்கிறது. இது எந்த வகையிலும் தவறு கிடையாது அன்பர்களே. அதுபோன்று இந்த குரு பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில் ஜென்மத்தில் வருவதனால கொஞ்சம் கவலைகளை அதிகமாக கொடுப்பார். மனக்கவலைகள் கூடுதலாக கொடுப்பார். மன அழுத்தத்துக்கு ஆளாகுவீங்க. எதையாவது நினைச்சி வருந்தி வருந்தி உங்களை நீங்கள் வருத்தி கொள்ளாதீங்க. உடல் நலத்தில் கூடுதல் பொறுப்பு வேண்டும், அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். கடுமையான நெருக்கடிகள் ஏற்படும், மருத்துவ செலவுகள் கொடுக்கும். பிறருடைய பிரச்சனைகளில் நல்லது கெட்ட எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதில் தலையிட வேண்டாம். மற்றவங்களுக்காக நீங்கள் உதவி செய்கிறேன்னு போனாலும் அதில் பெரிய பிரச்சனைகளில் போய் நீங்கள் மாட்டக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. ஷூரிட்டி போடவோ மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடவோ தயவு செய்து இதில் தலையிடவே வேண்டாம். நீங்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு எல்லாம் தெரியும், நம்மளை மிஞ்சி எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன எண்ணங்கள் கூட வேண்டாம். ரொம்ப அறிவாளி நீங்கள். அறிவாளிக்கு அறிவுரையே தேவையில்லைன்னு சொல்லுவேன். ஸோ ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து அழகாக எப்படி நம்ம பண்ணுனா நம்ம நல்லா இருக்க முடியும், மற்றவங்களுக்கும் பிரச்சனை வராமல் இருக்கணும், நீங்கள் எடுக்கிற முயற்சியும் செயல்களும் மற்றவங்களுக்கு கரெக்டாக அமையணும்னு நினைக்கக்கூடிய ஒரு டேலண்ட் உள்ளவங்க நீங்கள். இந்த மாதிரி விஷயங்களை தலையிடாதீங்க. தேவையில்லாத போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை ஈடுபடுற மாதிரி வரும். குழந்தைகளாக உள்ளவர்கள், மாணவர்கள், மாணவிகள் கல்விகளில் கூடுதல் பொறுப்பெடுக்க வேண்டும்.
முக்கியமான நேரங்களில் உடல்நலை பிரச்சனைகள் கூட சிலருக்கு வரலாம். அதனால் உங்களை எப்பொழுதும் ஆயத்தமாக்கி வச்சுக்கிங்க. உடம்பு எப்பயுமே நல்லா இருக்கணும், அதை மாதிரி நடந்துக்குங்க. உடல் நலத்தில் நீங்கள் கூடுதல் பொறுப்பெடுத்து வாழ வேண்டும். கூடுதல் கவனம் எடுத்து படிக்க வேண்டும். அதிகப்படியான மதிப்பெண்களை நீங்கள் பெற்று உங்களுக்கும் குடும்பத்துக்கும் ஸ்கூலுக்கும் பெருமை சேர்க்கக்கூடியவராக நீங்கள் விளங்குவீர்கள். இதில் கூடுதல் கவனம் வேண்டும். நட்பு வட்டாரத்தினால நிறைய இழப்புகள், நிறைய நல்ல நண்பர்களை கூட நீங்கள் இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரணும். அதனால் நல்ல நண்பர்களாக இருந்தாலும் நல்ல நண்பர்களை இழந்துட வேண்டாம். இழந்துட்ட பிறகு ஃபீல் பட்டால் எதுவுமே திருப்பி வராது இல்லையா? அதில் பார்த்துக்குங்க. நட்பு வட்டாரத்தில் கூடுதல் அக்கறை எடுக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக கையாண்டா எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. குரு நின்ற இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை உங்கள் புத்திர ஸ்தானத்தை பார்க்குறாரு, மனைவி ஸ்தானத்தை பார்க்குறாரு, பாக்கிய ஸ்தானத்தை 9ஆம் வீட்டை பார்க்குறாரு. அவர் நின்று பார்க்குற இடத்துலால அவர் ஜென்மத்திலிருந்து பார்க்குறார். உங்களுக்கு எதுன்னு ஒரு பிரச்சனைகள் வருதுன்னா அந்த பிரச்சனையை உங்களோட முடிக்க பாருங்க. குழந்தைகளுக்கோ மனைவிக்கோ தகப்பன் தன்னை சார்ந்தவர்களுக்கு இழுத்துட்டு போய் நீங்கள் விட்டுற வேண்டாம். ஏன்னா சில தேவையில்லாத பிரச்சனைகள் வரும்பொழுது அது உங்களோட முடித்து கொள்வதற்கான வழி என்னமோ அதை மட்டும் பாருங்கள். இல்லை என்றால் உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன சட்ட சிக்கலான பிரச்சனைகள் கூட உங்கள் குடும்பம், குழந்தைகள், மனைவி, உங்களுடைய தந்தை வழியில் அனைவரையும் பாதிப்பு கொடுக்கக்கூடிய வகையில் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு அன்பர்களே. அதனால் குரு பகவான் எந்த அளவுக்கு நல்லது கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு கெடுதியான தீமைகளும் கொடுப்பார். அப்படி இருப்பதினால தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிடாமல் பொறுப்புணர்ந்து வாழ வேண்டும். பெருமையாக வாழலாம். உங்கள் தகுதிக்கு ஏற்றவாறு பல ஆயிரம் லட்சம் கோடி கூட சம்பாதிக்கலாம். பணம் விஷயத்தில் எந்த குறையும் இருக்காது. உத்தியோகத்தில் நல்ல வருமானத்தை கொடுப்பார். தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல லாபங்கள் அதிகப்படியாக கிடைக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல கை கொடுக்கும். வெளிநாட்டு கனவுகள் சில பேருக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சா சின்ன சின்ன தடங்களை கடந்து அதன் பிறகு சக்ஸஸ் ஆகும். பயப்படுன்ற அவசியம் இல்லைங்க. அதில் பாருங்கள், குழந்தைகள் மீது கூடுதல் அக்கறை வேண்டும். குழந்தைகளை கொஞ்சம் பொறுப்பாக அன்பாக ஹேண்டில் பண்ணுங்கள். சின்ன சின்ன பிரச்சனைகள், மைண்ட் செட், மைண்ட் ப்ராப்ளங்கள் வரலாம். ரெண்டு பேருக்குள்ள சில தேவையில்லாத மைண்ட் ப்ராப்ளம் வந்து எங்கேயோ நடக்கிற பிரச்சனை யார் மேலேயே உள்ள கோபத்தை மனைவி மேலே நீங்கள் காட்டாதீங்க. தாய்க்குலங்களாக இருக்கக்கூடியவங்க உங்களுடைய பிரச்சனையை கணவன்கிட்ட பேசி தீர்த்துக்குங்க. சம்மந்தமில்லாத பிரச்சனையை உங்களுக்குள்ள நீங்கள் வளர்த்துக்க வேண்டாம் அன்பர்களே. இதை உணர்ந்து வாழ்ந்தால் குரு பயிற்சி பலன்களை ஈஸியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம். ப்ராப்ளமே இருக்காது. குடும்பத்தோடு நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கலாம். ஆலய வழிபாடு எடுப்பது நல்லது. குருவாக நீங்கள் யாரையாவது எண்ணி மானசீகமாக சங்கராச்சாரியார் இருக்கலாம், சாய்பாபா, ராமலிங்க சுவாமிகள், எந்த மகான்கள் யாரை நீங்கள் கும்பிடணும் என்று நினைத்தாலும் மானசீகமாக நினைக்கக்கூடிய குருவுடைய வழிகளை எடுங்க.
அடுத்த ஒரு வருட காலங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக நீங்கள் வாழலாம். இதை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க அன்பர்களே. இந்த குரு பயிற்சியினால் உங்களுக்கு நிச்சயம் நன்மைகள் அருமையாக கிடைக்க போகிறது. நீங்கள் சூப்பராக இதை கையாள்வீங்க. வெரி பிரில்லியன்ட் மூமெண்ட்டோட சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்வீங்க. உங்களுக்கு எந்த ஒரு குறைகளுமே சொல்ல முடியாது. எதிரிகளை எளிதில் வெல்லக்கூடிய ஆற்றல்கள் வரும். யாரையும் ஆனால் எதிரியாக நினைக்காதீங்க. உங்களுக்கு யார் எதிரியாக நினைக்கிறாங்களோ அவங்கள வென்றெடுத்து வாழ்வதற்கான வழிகளை மட்டும் பாருங்கள் அன்பர்களே. அடுத்தடுத்து எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நல்லா இருப்பீங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவுகள் மூலமாக தங்களை சந்திக்கின்றேன். என்றும் அன்புடன் உங்கள் ஜோதிடர் RS Prabhukanth. நன்றி, வணக்கம்.